தூக்கங்கிற நிலையில் இல்லாமல் மயக்கங்கிற நிலையில் இருக்கும் பொழுது அப்பொழுதும் சிந்தனைங்கிறது எங்கே வேணாலும் பரவும், அதுதான் கனவு அப்படின்னு நீங்கள் கொடுத்த அந்த அற்புதமான விளக்கம் வந்து என்னை மெய்சிலிர்க்க வச்சுச்சு. உண்மையிலேயே அந்த தருணத்துலேயே வந்து நான் வந்து அதற்கான இந்த நிலையை தெரிவிக்கணுங்கிற அந்த அளவுக்கு எனக்குள்ள அது ஒரு ஏதோ ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா இது போல் தகவல்களை வந்து எங்களுக்கு யாருமே சொல்லலை, நாங்களும் தேடலை. எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெருசுன்னு நாங்கள் நினச்சி பிரமிச்சு போய் தள்ளி நின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பாறைக்குள்ளே வந்து வெடி வச்சு தகர்த்து எரிஞ்சு அதை தூசாக மாற்றுறது போல் அற்புதமாக விளக்கமும் நடைமுறை தெளிவும் கொடுத்து ஆழமாக உணர வைக்கிறீங்க ஐயா. இது போல் வகுப்பை வந்து யாரும் எங்கேயும் கொடுக்கவே முடியாது நிச்சயமாக. இதற்கான விலை மதிப்பையும் நீங்கள் எதையுமே வந்து பொருட்படுத்துகிறதே இல்லை. இவங்க சகோதரி ஹேமா சொன்னது போல் முன்பாவது வந்து நன்கொடை அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். இந்த பயணங்களில் வந்து அது போன்ற வார்த்தைகளை கூட நாங்கள் கேட்குறதே இல்லை. ஆனாலும் கூட உங்களுடைய தெளிவு அப்படிங்கிறது, பயணங்கிறது எதையும் எதிர்பார்க்காம நீங்கள் எடுத்து வச்சு இலக்கை நோக்கி அற்புதமாக பயணத்தை கொண்டு போய்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய தெளிவுகளும் விளக்கங்களும் வழிகாட்டுதலும் வந்து இதெல்லாம் கிடைக்கணும்னா நாங்கள் எப்போ எங்கே என்ன பண்ணணுமோ தெரியலங்கய்யா.